திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் மகா கந்த சஷ்டி விரதம் 7 நாட்கள் எப்படி நம்ம இருக்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த 7 நாட்களும் ரொம்ப அவசியமாக கடைபிடிக்க வேண்டியது என்ன, கலசம் வைக்கும் முறை, கலசம் வைத்தால் நாம் நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு சில விதிமுறைகளும் உண்டு. இது எல்லாம் அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, வள்ளி தாயார் உங்களிடம் ஒரு செய்தி சொல்ல சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோன்றதெல்லாம் வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைச்சிங்கன்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மகா கந்த சஷ்டி விரதம் அநேகமான மக்கள் ஆல்ரெடி வந்து நம்ம 48 நாட்கள் விரத முறை ஆரம்பிச்சிருக்கீங்க, இல்லை 21 நாட்கள் விரத முறை அப்படின்னு வந்து நம்ம ஆரம்பித்து இருந்துகிட்டு இருக்கோம். அதாவது சஷ்டி விரதம் என்றாலே 7 நாட்கள். இந்த விரதத்தை நம்ம மேற்கொள்வதற்கு நம்ம உடல் அளவிலையும் மனதளவிலையும் நம்ம வந்து தயார்படுத்திக்கிட்டே வரோம் இல்லையா? ஏன்னா திடீர்னு எடுத்த உடனே ஒரு 6 நாட்கள் அப்படின்னும் போது வந்து எல்லாராலையுமே அந்த 6 நாட்கள் வந்து பூஜை முறை எடுத்து செய்ய முடியும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு காரணங்கள் வரலாம், ஏதாவது ஒரு தடைகள் வரலாம். நாம வந்து 6 நாட்கள் விரதம் இருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லி மனதளவில் நினைச்சிட்டு இருப்பீங்கன்னு வைங்களேன். அந்த நேரம் பார்த்தா ஏதாவது ஒரு தடைகள் உங்களுக்கு வரும். நம்ம 6 நாட்கள் இருந்துக்கலாம்னு நினைச்சோம், இப்போ இந்த நேரம் பார்த்து இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம மனதளவில் வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம முன்கூட்டியே மனதளவாலும் உடல் அளவாலும் வந்து நம்ம தயார் நிலையில இருக்கிறோம் அந்த சஷ்டி விரத முறையை இருக்கிறதுக்காக வேண்டி. சரி, இப்போ இந்த கந்த சஷ்டி விரதத்தில் நாம் எந்த அளவுக்கு முருகப்பெருமானிடம் நம்மளுடைய முழுமையான பக்தியை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஐயன் வந்து நமக்கு அல்ல அல்ல தகட்டாத அளவுக்கு அற்புதங்கள் நமக்கு நிகழ்த்திட்டு இருக்காரு. நம்ம வாழ்க்கையே அவர் போட்ட பிச்சை அப்படின்னும் போது நாம் என்ன செய்ய போகிறோம்? நாம இந்த வருடம் முழுக்க முருகப்பெருமானை வணங்குனது பெருசு இல்லை. இந்த 7 நாட்களில் முருகப்பெருமானுக்கு நம்மளுடைய பக்தியை நம்மளுடைய சிரத்தையும் எப்படி நம்ம முருகப்பெருமானுக்கு காமிக்க போகிறோம் அப்படின்றதுல ஒவ்வொருத்தருக்குமே இது மிகப்பெரிய ஒரு சவால் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? அநேகமான மக்கள் வந்து 2 வேளை சாப்பிடாம இருக்கீங்க, ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறீங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே முருகப்பெருமான் நம்மளை இந்த அளவுக்கு இந்த ஜென்மத்திலேயே நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளோ ஒரு பாக்கியமாக இருக்கு இல்லையா? எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம் அந்த ஒரு நாள் மட்டும் வீட்டில் வடை பாயசம்லாம் செய்து நம்ம வீட்டில் முருகப்பெருமானுக்கு இலை போடுவோம். இதுதாங்க நானும் வழிபாட்டு முறைன்னு செய்துட்டு இருக்கேன். ஆனால் இப்போ முருகப்பெருமானோட அருளை எல்லாம் நம்ம வந்து உணரும் போது நமக்கு இந்த ஜென்மத்திலேயே வந்து இந்த 6 நாட்கள் சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து முருகப்பெருமான் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காருன்னு நினைக்கும் போது எவ்வளோ ஒரு பாக்கியம் செய்திருக்கிறோம் இல்லையா? சரி, இப்போ ஏற்கனவே விரத முறையை தொடர்ந்து இருந்துகிட்டு வரவங்களும் வந்து அதை அப்படியே நீங்கள் கண்டினியூஷன் பண்ணிடுங்க. இப்போ இந்த 7 நாட்கள் நம்ம வீட்டில் எப்படி வழிபாட்டு முறையை செய்யணும் அப்படின்றத வந்து முதல்ல பார்ப்போம். அமாவாசை முடிந்தால் மறுநாள் பிரதமை என்றுதான் சஷ்டி விரதம் முதல் நாள் நமக்கு ஆரம்பிக்குது. அதாவது 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று தான் ஆரம்பிக்குது. அதனால முன்கூட்டியே திங்கட்கிழமை அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வாசல் எல்லாமே முழுக்க சுத்தம் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி வந்திருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து அசைவம் கண்டிப்பாக சமைச்சிருப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் வீடு வாசல் எல்லாமே சுத்தம் பண்ணிடுங்க. பெட்ஷீட், பெட் கவர் இது எல்லாமே ஃபுல்லாகவே மாற்றிருங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த 6 நாட்கள் வீட்டில் அசைவம் செய்யாமல் பார்த்துக்கோங்க. எப்படியாவது வீட்டில் குட்டி கரணை அடைச்சி முடிஞ்ச வரைக்கும் இந்த 6 நாட்கள் வந்து உலகம் முழுக்கவே வந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திருநாளாக வந்து சஷ்டி விரதம் வந்து இருக்கிறதுனால எப்படியாவது முடிஞ்ச வரைக்கும் எல்லார் வீட்லேயுமே வந்து அசைவம் செய்யாமல் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இது எல்லாருக்கும் சாத்தியம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில வீட்டிலலாம் வந்து நம்ம வீட்டில் விளக்கேற்றுறதே பெரும்பாடெல்லாம் இருக்குது என்கிட்ட சொல்லுவாங்க. அதனால வேண்டி நான் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த 7 நாட்கள் வீட்டில் வந்து அசைவம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம கலசம் வைக்கிறவங்க வைக்கணும். அதனால தான் நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன். சரி, இப்போ வீட்டில் வந்து முருகர் படமாக வச்சிருக்கிறவங்க, சிலை வைத்திருப்பவர்கள்லாம் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நம்ம திங்கக்கிழமையே வீடு வாசல் எல்லாமே சுத்தம் செய்துட்டோம் அப்படின்றதுனால செவ்வாய்க்கிழமை காலையில் அதிகாலையில் எந்திரிச்சதுமே குளிச்சு முடிச்சுட்டு வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த 7 நாட்களுமே வந்து காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் எந்திரிச்சு உங்கள் வழிபாட்டு முறையை செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய எந்த அளவுக்கு நம்மளுடைய மெனக்கெடுதல் கொடுத்து முருகப்பெருமானுக்கு நம்மளுடைய பக்தியை காமிக்கிறோன்றதுல வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லையா? அதனால வேண்டி முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிருங்க. குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுமே அழகாக சஷ்டி கவசம் வீட்டில் பாடலை ஒலிக்க விட்டுட்டு நீங்கள் உங்கள் அடுத்தடுத்த வேலைகளை செய்யுங்க. இப்போ நம்ம வீட்டில் விக்கிரகம் வச்சிருக்கிறோம், வேல் வச்சிருக்கிறோம் அப்படின்னா 6 நாட்களுமே தொடர்ந்து அபிஷேகம் செய்யுங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு அபிஷேகம் செய்தாலே போதுமானது. எந்த அபிஷேகம் செய்யறதா இருந்தாலும் முதல்ல தண்ணி தான் முதல்ல விடணும். சரிங்களா? தண்ணீரை கொஞ்சம் விட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு நாள் முதல் நாள் வந்து பால் மட்டும் விட்டு அபிஷேகம் பண்ணுங்க. அது நம்ம முருகர் சிலையா இருந்தாலும் சரி, வேலாக இருந்தாலும் சரி. இரண்டாவது நாள் தயிர், மூன்றாவது நாள் வந்து சந்தனம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்களாக ஒவ்வொரு அபிஷேகம் வந்து நீங்க வந்து செய்துக்கிட்டே வந்து சிறப்பான முறையில் அபிஷேகம் செய்த மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஒரே நாள் எல்லா அபிஷேகம் செய்ய செய்ய நேரங்கள் ரொம்ப அதிகமாக மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த மந்திரங்கள் படிக்கணும், வீட்டில் என்ன அதிகப்படியான இன்னும் வேலைகள் இருக்கும். அதனால வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்காதீங்க. அபிஷேகத்துக்காக வேண்டி ஒரு அபிஷேகம் செய்தாலே போதுமானது. படம் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அழகாக சந்தன குங்குமம்லாம் வைத்து அழகாக பூவெல்லாம் போட்டு நீங்கள் வந்து பூஜை அறையை ரெடி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் விளக்கு எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னா முக்கியமாக ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். என்னென்னா, நம்ம முருகப்பெருமானுக்காக வேண்டி ஒரு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா வள்ளி தாயாருக்கு ஒன்றும் தெய்வயானி அம்மாவுக்கு ஒன்றும் ஏற்ற மறந்துடாதீங்க. நிச்சயமாக தொடர்ந்து இந்த 7 நாட்களுமே நீங்கள் 2 தாயாருமே நினச்சி 2 தெய்வம் அழகாக இந்த பக்கம் அந்த பக்கம் ஒன்று ஏற்றிருங்க. முருகப்பெருமானை நினச்சி ஒரு விளக்கு ஏற்றிருங்க. இது தவிர்த்து நீங்கள் ஆறுமுக விளக்கு, அதாவது நம்ம சர்க்கோணம் போட்டு 6 அகல் விளக்குகள் வைத்து ஏற்றுவோம் இல்லையா, இதுவுமே உங்களால் முடியுன்ற பட்சத்தில் காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு வேளை ஏற்றினாலே போதுமானது. நீங்கள் வந்து வெற்றிலை வைத்து வெற்றிலை தீபமும் இதை நீங்கள் வந்து ஏற்றிட்டு வரலாம். ஏன்னா நம்ம விரதம் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் எல்லா விதமான வழிபாடு முறையை செய்யும் போது நமக்கு கூடுதல் பலனை நமக்கு தரும். அதனால வந்து தீப முறையானது சர்க்கோணம் கோலம் போட்டு நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றிக்கோங்க. தாயாருக்கும் 2 தாயாருக்கும் தீபமானதை ஏற்றிருங்க. முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கு ஏற்றிருங்க. எது எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு விளக்கு வந்து நெய் தீபமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? சரி, நெய்வேத்தியம் என்ன வைக்கிறது? இத்தனை நாள் நம்ம வந்து எப்பவுமே முருகப்பெருமானுக்கு பிடிச்சதா வள்ளி தாயார் அதை தானே கொடுப்பாங்க முருகப்பெருமானுக்கு. தினை மாவுல கொஞ்சமாக தேன் விட்டு கலந்து வச்சிருங்க. அப்படின்னா தினை மாவுல கூட நீங்கள் நெய் தீபம் ஏற்றலாம். அதாவது மாவிளக்கு சொல்கிறேன்.
தினை மாவு கொண்டு நெய் தீபமும் நீங்கள் ஏற்றிட்டு வரலாம். அதை தவிர்த்து தினை மாவால் செய்யப்பட்ட லட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து விதவிதமாக எனக்கு செய்ய தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இல்லை முடிஞ்ச வரைக்கும் ஒரு டம்ளர் பால் வச்சு நீங்கள் காலையில் நெய்வேத்தியமானதை அழகாக முடிச்சுக்கோங்க. சரி, இப்போ அடுத்தது நம்ம வந்து கலசம் வைக்கக்கூடிய முறை என்னன்னு பார்ப்போமா? கலசம் நான் இது வரைக்கும் வச்சதே கிடையாதுங்க. வைக்கலாமா? அதாவது முதல் முறையாக புதுசாக நான் இது மாதிரி செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் சரி, அதே சமயம் போன வருடம் நான் கலசம் வைக்கிற முறையை பற்றி போட்டதுமே நிறைய பேர் வந்து எடுத்து செய்திருந்தாங்க. எல்லாருக்குமே மனசுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி நிறைவு. என்னன்னா, ஏன்னா முருகப்பெருமான கலசத்தில் அழகாக ஆவாகனம் பண்ணி நம்ம வீட்டில் வைத்திருக்க போகிறோம் இந்த 7 நாட்களுமே. அதனால ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான். அதனால தாராளமாக நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம். சரி, இப்போ நம்ம இந்த கலசம் வைக்கிறதுக்கான முறைகள் என்ன அப்படின்னா, கீழே ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. வாழை இலையாக இருந்தால் ரொம்ப கொஞ்சமாக சுருங்கிடும், அந்த இடம் வந்து நகர்த்தி வைக்கும்போது கிழிஞ்சிரும். அதனால வந்து ஒரு பித்தளை தட்டு வந்து எடுத்துக்கோங்க. தட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சந்தனத்தாலேயோ மஞ்சளாலேயோ நீங்கள் வந்து சர்க்கோண கோலம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே பச்சரிசி கொஞ்சம் நிரப்பிட்டு சுத்தமான பித்தளையால் வந்து கலச சொம்பு இருக்கும் இல்லையா, அந்த கலச சொம்பை சுத்தம் பண்ணிட்டு அதில் வந்து அழகாக 3 பட்டையை போட்டு அழகாக பொட்டு வச்சுட்டு நீங்கள் கலச சொம்பை நிறுத்திடுங்க. அதுக்குள்ள சுத்தமான தண்ணி, ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லைங்க, பாதி ஊற்றினாலே போதுமானது. அதில் வந்து வாசனை திரவிய பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, கலசப்பொடின்னு வந்து நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க. இந்த கலசப்பொடி எல்லாமே அதுக்குள்ளே போட்டுருங்க. வெள்ளி காயின் இல்லைன்னா தங்க காயின் ஏதாவது இருக்குது, இல்லைன்னா ஒரு 5 ரூபாய் காயின், பித்தளை காயின் இருக்கும்ல, அந்த காயின் போட்டுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் கட்டாயமாக அதில் போடணும், சரியா? இது எல்லாமே அதுக்குள்ளே போட்டுட்டு இப்போ நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா கலச துணி அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவப்பு நிறத்தில் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து கலச சொம்புக்கு அழகாக நீங்கள் வந்து கட்டிடுங்க. அதற்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தர்பை புல் போட்டு விடுங்க. அதோட 5 மா இலை வந்து அழகாக வச்சுட்டு சுத்தமான ஒரு தேங்காய், நல்ல தேங்காவாக பார்த்து கவனமாக வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்த தேங்காவை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அந்த சிரடெல்லாம் இருக்கும் அந்த மாதிரிலாம் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அழகாக நீங்கள் வந்து பட்டை போடுங்க. அப்படி இல்லைன்னா வேல் போலவே நீங்கள் வந்து அந்த டிசைன் போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு இமேஜ் வைக்கிறேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படியே வேலவனர் கொண்டு வந்து அங்கே நிறுத்தின மாதிரி இருக்கும். அழகாக பட்டை போட்டு அழகாக கொண்டு வந்து கலசத்தில் தேங்காய் வைக்கும்போது பிள்ளையாரையும் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு எங்கள் வீட்டில் நான் சஷ்டி விரதம் இருந்து கலசத்தில் முருகப்பெருமான ஆவாகனம் செய்கிறேன். எல்லா தெய்வங்களும் கூட இருந்து எனக்கு முருகப்பெருமானோட அருள் ஆசீர்வாதம் எனக்கு நிறைஞ்சு கிடைக்க, எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லோருக்கும் நிறைஞ்சு கிடைக்க அருள் புரியணும் அப்படின்னு மனசார முருகப்பெருமான் நினச்சிட்டு தேங்காவை கொண்டு வந்து அழகாக கலசத்தில் வச்சிருங்க. வச்சு அழகாக பூ அலங்காரம்லாம் செய்து இது வந்து பூஜை அறையில் ஒரு ஓரமாக வச்சிருங்க, சரிங்களா? இப்போ இது வந்து நம்ம காலையிலே செய்யணும். அதாவது நம்ம செவ்வாய்க்கிழமை காலையிலே நேரமாக எந்திரிச்சு நீங்கள் வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் நகர்த்திட்டு இருக்காதீங்க. ஏதாவது ஒரு இடமா பார்த்து அழகாக வச்சிருங்க. தினமும் வந்து பூ மட்டும் புதுசாக மாற்றி போட்டு விடுங்க. மற்றபடி நீங்கள் வேற எதுவுமே பண்ண வேண்டாம். கலசம் வைத்தது வைத்தபடியே இருக்கட்டும், சரியா?
நாம் தினமும் குமாரஸ்தவம் படித்து கலசத்திற்கு அர்ச்சனை செய்கிறது ரொம்ப நல்லது. அர்ச்சனை செய்யக்கூடிய பொருட்கள் வந்து பூக்கள் இருக்கலாம், அதோட இல்லைன்னா அக்ஷதையை கொண்டு அர்ச்சனை செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. கலசம் வைக்கிறவங்களுடைய கவனத்திற்கு என்ன அப்படின்னா, உங்களுக்கு வீட்டு தூரம்லாம் எதுவுமே இல்லைங்க, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, எங்கள் வீட்டில் அசைவம்லாம் சுத்தமாக சமைக்க மாட்டோம் அப்படின்றவங்க மட்டுமே நீங்கள் வந்து கலசம் நிறுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கலசத்தின் மூலமாக நம்ம வீட்டுக்குள்ளே முருகப்பெருமானை ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி. நீங்கள் சுத்தபத்தமாக தான் இருப்பீங்க, ஆனால் வீட்டில் அசைவம்லாம் வந்து சமைக்கிறதுலாம் கூடவே கூடாது. அதனால தான் சொல்கிறேன், இது எதுவுமே இல்லை. இப்போ நான் எதற்காக நான் வீட்டு தூரமாக இல்லாத நேரத்தில் வைங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, கட்டாயமாக பூஜையானது செய்யணும் இல்லையா? இப்போ நீங்கள் தூரமாக இருந்துட்டீங்க அப்படின்னா கணவரோ குழந்தைங்க யாராவது ஒருத்தவங்க செய்கிறாங்க மாதிரி இருக்குன்னா பரவாயில்ல. யாருமே அப்படிலாம் செய்ய மாட்டாங்க, எனக்கு மட்டும்தாங்க ஆசை இருக்குது, நான் மட்டும்தாங்க செய்வேன் அப்படின்னா கலசத்தை நிறுத்திட்டு நம்ம பூஜை பண்ணாமல் இருக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அதே சமயம் கட்டாயமாக ரெண்டு வேளையுமே பூஜை செய்யணும். ரெண்டு வேளையுமே விளக்கேற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து ஒரு கல்கண்டு பால் பழம் இந்த மாதிரி வச்சாலே போதுமானது. அழகாக நெய்வேத்தியமாக வைத்து ரெண்டு வேளையுமே பூஜை செய்யணும் கலசம் வைக்கும் போது. இந்த இவ்வளோதாங்க. இது தாண்டி வேற எதுவும் நீங்கள் பயப்படுறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிட்டு, அவர் நமக்கு தாயுள்ளம் கொண்டவர், நம்ம என்ன தவறு செய்தாலும் கண்டிப்பாக அதை வந்து நமக்கு சுட்டி காண்பித்து இது இப்படி செய்யாத அப்படின்னு யார் மூலியமாவது நமக்கு வந்து சொல்வாரே தவிர, நீ ஏன் இப்படி செய்தேன்னு நம்மளுக்கு என்றைக்குமே அவர் தண்டனை கொடுத்ததே கிடையாது. அதனால நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட தைரியமாக கலசம் வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த கலசமானது அப்படியே மாதந்தோறுமே சஷ்டிக்கு சஷ்டிக்கு கலசம் வைத்து வழிபாடு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால நீங்கள் தாராளமாக நம்பிக்கையோடு நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு முறையை செய்யலாம் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தில். கலசம் எப்போ பிரிக்கணும் அப்படின்னா, இதோ 27ஆம் தேதி சூரசம்ஹாரம், 28ஆம் தேதி திருக்கல்யாணம் இல்லையா? அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வர, அதனால அன்னைக்கு எதுவுமே நீங்க கலசம் பிரிக்காதீங்க. திருக்கல்யாணம் முடிஞ்சா மறுநாள் புதன்கிழமை அன்னைக்கு நீங்க கலசம் பிரிச்சிருங்க. கலசம் பிரிச்சதுமே அந்த தேங்காவை வந்து உடைச்சி நீங்க வந்து இனிப்பா அந்த மாதிரி எதனா சமைச்சு நீங்க எல்லாருக்குமே கொடுத்து பகிர்ந்துக்கோங்க. அதை தாண்டி அதுக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. ஏதாவது கடைக்கண்ணி எதனா வச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்கன்னா அந்த இடத்துக்கு கொண்டு போய் அந்த தண்ணி தெளிச்சு விடுங்க. தண்ணிக்குள்ள போட்ட எலுமிச்சை பழத்தை எடுத்து ஜூஸ் போட்டு எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே குடிச்சிருங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி அழுகிருச்சுங்க, இதனால ஏதாவது ஆகுமா அப்படிலாம் எதுவுமே வேணாம். ஏன்னா தண்ணிக்குள்ளே போடக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு பொருள், அது நல்லா இருக்கு அழுகிருச்சு இதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. அதை வந்து போடுறது ரொம்ப நல்லது. அது நல்லா இருக்குன்ற பட்சத்தை வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது செடி கொடிகளுக்கு அடியில் வந்து போட்டு விட்டுருங்க. சரியா? ரொம்ப அவசியமாக உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா இந்த 7 நாட்களுமே யார் யார் என்னென்ன மாதிரி விரதத்தை நீங்கள் வந்து மேற்கொள்ள போகிறீங்க அப்படின்றது அவங்க உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்கள் வந்து தீர்மானிச்சுக்கோங்க. அது மிளகு விரதமா, பால் பழ விரதமா, இளநீர் விரதமா, இல்லை ஏதாவது ஒரு வேளை மட்டும் நான் உணவு எடுத்துக்க போகிறேன், இல்லை 2 வேளை நான் எடுத்துக்கிட்டு இருக்க போகிறேன் அப்படின்றது எல்லாமே உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் இது வரைக்கும் வந்து அசைவம் சாப்பிடாம மட்டும் நான் இருந்தேன், அதாவது 48 நாட்களோ 21 நாட்களோ வெறும் அசைவம் மட்டும் சாப்பிடாம இருந்தேன், இந்த 7 நாட்கள் மட்டும் நான் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக நீங்கள் இருந்துக்கலாம். ஏன்னா நம்ம உடல் அளவில் வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுக்காக வந்து நம்ம தயாராக ரெடியாக இருக்கிறோம். அதற்காக தான் இந்த 48 நாட்கள் விரத முறை என்பது எல்லாமே. சரியா? இந்த 7 நாட்களுமே உங்களுக்குள்ள முருகப்பெருமான் சாஷ்டாங்கமாக இறங்கி இருப்பார். ஏன்னா முருகப்பெருமானோட மந்திரங்களை நம்ம சதா ஓதிக்கிட்டே இருக்க போகிறோம், அவருடைய நினப்பிலேயே நம்ம இருக்கிறோன்ற பட்சத்தில் உங்களுடைய ஆன்மாவும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதே சமயம் இந்த நேரத்தில் தேவையில்லாத கோபம் வரும், ரொம்ப சிடு சிடு சிடுன்னு நீங்கள் இருக்கிற மாதிரியே இருக்கும். காரணம் என்னன்னா முருகப்பெருமான் அப்படிதான் உக்ரத்தோட தான் இருப்பார். ஏன்னா சூரனை வதம் செய்யறதுக்காக வேண்டி ஆயத்த வேலைகள்ல இருப்பார். ஏன்னா பார்வதி தாயாரிடமிருந்து அவர் வேல் வாங்கும்போது வெறும் செப்பு சேலையா இருக்கக்கூடிய அந்த கன்னத்துலலாம் முத்து முத்தா வேர்த்துரும். வேல் வாங்கும்போது அப்படி ஒரு வீரமும் கம்பீரமும் வந்து ஐயனுக்குள்ளே இறங்கும். நம்ம அதை கண் கூட பார்த்துருக்குறோம் இல்லையா? அந்த ஒரு நாள் மட்டும் இல்லை, நீங்கள் இந்த 7 நாட்களுமே உங்களுக்குள்ளே நீங்கள் அதை உணரலாம். உங்களுக்குள்ளேயே ஒரு சக்தியானது உங்களையும் அறியாமல் நம்ம சொல்லும் போதே உடம்பெல்லாம் சிலிர்க்குது. நமக்கு வந்து முருகனோட ஆற்றல் அப்படியே இறங்கி இருக்குங்க. அதனால சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாம யாரிடமும் பேசாதீங்க. என்ன தேவையோ அதை மட்டும் நீங்க பேசுங்க. தாண்டி தேவையில்லாம வெளியே போக்குவரத்து வச்சுக்கிறது, வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் இன்னும் நிறைய எடுத்து போட்டு செய்யறது, இது எதுவுமே வேண்டாம். இது எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடுங்க. இந்த 7 நாட்களும் சதா நீங்க வந்து முருகப்பெருமானை தியானிச்சு அவருடைய மந்திரங்களை நீங்க வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ எல்லாராலையுமே வந்து இந்த விரத முறை மேற்கொண்டு பூஜை முறைகள் செய்ய முடியுமா அப்படின்னா இல்லை. நான் எல்லாரையும் மனசுல நினைச்சுதான் இதை வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா விளக்கேற்ற போனாலே நீ சும்மா எந்த நேரம் பார்த்தாலும் விளக்கேற்றிக்கிட்டு இருக்கிற, எந்த நேரம் பார்த்தாலும் பூஜை ரூமே கதின்னு கிடக்குற அப்படின்னு சொல்லி திட்டுறவங்க திட்டிட்டு தான் இருப்பாங்க. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அழுவாங்க. என்னம்மா என்னால் ஒரு விளக்கு கூட ஏற்ற முடியலம்மா, ஏற்றும் போதே திட்டுறாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களால் விரதம் இருக்க முடியல, விளக்கு ஏற்ற முடியல, எதுக்குமே கவலைப்படாதீங்க. உங்களிடம் மகா மந்திரமாக இருக்கக்கூடிய வேல்மாறல் மந்திரம் இருக்குது, கந்த சஷ்டி கவசம் இருக்குது. இதை நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கோங்க. எல்லா வேலையும் முடிச்சிருங்க. அழகாக அமர்ந்து சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க, வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. இப்படி இருந்தாலே உங்களுடைய விரதத்தை நீங்கள் அருமையான முறையில் நீங்கள் வந்து உங்களுடைய பக்தியானதை முருகனிடம் நீங்கள் வந்து காமிக்கலாமே. இப்போ உங்களால் முடியும் அப்படின்னா 36 முறை நீங்கள் சஷ்டி கவசம் ஓதுங்க ஒரு நாளைக்கு. அப்படி இல்லைன்னா இந்த 7 நாட்களில் 36 முறையாவது நான் எப்படியாவது படிச்சிடணும் அப்படின்னு நினைச்சாவது நீங்கள் சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. அதுலேயும் ரொம்ப அவசியமாக இந்த 6 நாட்கள் நீங்கள் வந்து வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. நிறைய மந்திரங்கள் வந்து எல்லாமே படித்தா நல்லது தான். எதை படிக்கிறதுன்னு தெரியல, நேரம் இல்லை, வேலைக்கு போகிறோம், உடல் சோர்வாயிடுது. இவ்வளோவும் இருந்தாலும் சரி, உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு இசையோடு கலந்த பாடல் கேட்கறது ரொம்ப ரொம்ப பிரியமாக வந்து கேட்பாரு. அதனால் ரொம்ப அழகாக தாளம் கொடுத்து நீங்கள் வந்து திருப்புகழை பாடுங்க. ஓடி வந்துட்டு போகிறாரு நம்ம வீட்டுக்கு, சரியா? அதே சமயம் வந்து மௌன விரதம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. அதாவது தொடர்ந்து உங்களால் 7 நாட்கள் இருக்க முடியும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விரதம் தான். அதுவுமே மிளகு விரதத்துக்கு நிகரான விரதம். அதனால உங்களால் முடியுன்ற பட்சத்தில் மௌன விரதம் இருங்க. இல்லைன்னா சஷ்டி அன்று நீங்கள் வந்து மௌன விரதம் இருக்கலாம். இதுவுமே உங்களுக்கு வந்து கூடுதல் பலனை நமக்கு வந்து தரும். இந்த 6 நாட்கள் நல்லபடியாக நீங்கள் விரதம் இருந்து சூரசம்ஹாரத்தை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து திருக்கல்யாணம் கட்டாயமாக பார்க்கணும். எல்லோருமே வந்து வெளியே போக முடியல அப்படின்னா டிவிலையாவது நம்ம கண்டிப்பாக திருக்கல்யாணம் போடுவாங்க. திருக்கல்யாணத்தை பார்த்து உங்களோட விரதம் வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம்.
6 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவங்க ஒரு நாள் விரதம் இருக்கலாம். அந்த ஒரு நாள் விரதம் இருக்க வேண்டிய நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? அது மட்டும் இல்லை, மறுநாள் திருக்கல்யாணம் நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானி அம்மாவுக்கு எப்படி செய்யலான்றதை நான் தனி வீடியோ பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன்.
சரிங்க, இப்போ எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ ரொம்ப ரொம்ப அவசியமாக வள்ளி தாயார் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா? என்னென்னா, நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு வேண்டுதல் வச்சு தான் இந்த சஷ்டி விரதமானதை இருப்போம். சரி, நீங்கள் உங்கள் என்ன வேண்டுதல் இருக்கோ அதை முருகனிடம் தாராளமாக சொல்லுங்கள், கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி வைப்பார். ஆனால் அதற்கு முன்னாடி நீங்கள் வள்ளி தாயாரிடம் சொல்லுங்கள். வள்ளி தாயாரிடம் வந்து சொல்கிற முறை என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. அம்மா வந்து ரொம்ப ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவங்க. அது தாயாரிடம் மனமுருகி வேண்டிக்கோங்க. இதில் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு சொல்கிறேன், எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலுமே முதல்ல உங்களுக்கு எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னா, நீங்களும் உங்கள் கணவரும் ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு கை பார்த்துடலாம். அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தைங்க சரியில்லை, இல்லை உறவு முறையில் பிரச்சனை, இடம் பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் நீங்கள் 2 பேர் ஒத்துமையாக இருந்தீங்க அப்படின்னா, கணவன் மனைவி வீட்டுக்குள்ளே ஒத்துமையாக இருக்காங்கன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மன தைரியம் வந்து நமக்குள்ளே பிறந்துடும். இந்த மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை யாரிடம் இருக்குது அப்படின்னா நம்ம வள்ளி தாயாரிடம் இருக்குது. நீங்கள் திருப்புகழும் கந்தர் அனுபூதியும் படிச்சீங்க அப்படின்னா தெரியும், முருகப்பெருமானோட மிகப்பெரிய ஒரு மனசு எங்கே இருக்குது அப்படின்னா வள்ளி தாயாரிடம் தான் இருக்குது. அதனால் இந்த நாட்கள்ல முருகப்பெருமான் வந்து ரொம்ப உக்ரமாக இருப்பார். அதே சமயம் வந்து எல்லாருமே அவர்கிட்ட தானே வேண்டுதல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நீங்கள் வள்ளி அம்மாவிடம் சொல்லுங்கள், அம்மா நிச்சயமாக நேரம் பார்த்து ஐயனுடைய காதில் போட்டு உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி தருவாங்க. 6 நாட்களும் தொடர்ந்து நீங்கள் அம்மாவுக்கும் 2 பேருக்குமே வந்து நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, இப்போ இதில் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பெரிய பொறுப்பு ஒன்று கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு போற்றிகள் இருக்குது, வேலவனுக்கு போற்றிகள் இருக்குது, வேல் போற்றின்னு தனியாக இருக்குது. சரி, வள்ளி அம்மாவுக்கும் தேவானி அம்மாவுக்கும் போற்றிகள் இருக்கா?
இல்லை இல்லையா? இந்த பதிவை பார்க்குற உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பான ஒரு வேலையை ஒன்று கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னா, வள்ளியம்மாவுக்கும் தேவானி அம்மாவுக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்தே, ரெண்டு பேருக்கு சேர்ந்த மாதிரி ஒரு 108 போற்றியை நீங்கள் எழுதணும். எழுதி யார் எனக்கு முதல்ல அனுப்புறீங்களோ அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பரிசு உண்டு. சரியா? இது வந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சேர்ந்து உங்களுக்கு கொடுக்க போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எனக்கு யார் முதல்ல அனுப்புகிறாங்கன்றதை பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர் வந்து அனுப்புறதுல எந்த அளவுக்கு வந்து நீங்கள் மந்திரங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கீங்கன்றதை பார்த்து நான் வந்து தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து நான் சூஸ் பண்ணுவேன். ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து வள்ளி அம்மாவோட பேரும் அதில் இருக்கணும், தேவானி அம்மாவோட பேர், அதாவது இவங்க ரெண்டு பேருக்கு சேர்ந்த மாதிரி நீங்கள் 108 போற்றிகள் கொடுத்தாலே போதுமானது. அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, வள்ளித்தாயே போற்றி, வள்ளியம்மா போற்றி, இந்த மாதிரி நீங்கள் வந்து அம்மாவுடைய நிறைய பேர்களை கொண்டு, அநேகமாக நிறைய இருக்குது, அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு தேர்ந்தெடுக்க முடியுமோ அவங்க ரெண்டு பேரையும் வர்ணித்த வகையில் ஒரு 108 போற்றி எழுதி எனக்கு யார் முதல்ல அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. சரியா? இதுதான் வள்ளி தாயார் வந்து என் மனசுக்குள்ளே சொன்ன ஒரு விஷயத்த உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம இந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக முருகனுடைய போற்றிகள், வேலவனுடைய போற்றிகள், குமாரத்துவம் சொல்லி அர்ச்சனை செய்யும் போது வள்ளியம்மா தேவானி அம்மாவோட பேரும் சொல்லி அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா கூடுதல் நமக்கு கை மேலே பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதற்காக தான் இந்த தகவலை வந்து இந்த பதிவில் வந்து சொல்கிறேன். இந்த பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் தாண்டி வேறு ஏதேனும் உங்களுக்கு கேள்விகள் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். சரியா? அடுத்த ஒரு அற்புதமான பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.